வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வாரம் வந்து சிந்தனைகள் பற்றி சொல்லுங்க சார்.
இந்த வார சிந்தனை அருமையான சிந்தனை. நம்ம எடுத்துக்கிற உள்மூச்சு வெளிமூச்சு இதை கொஞ்சம் கவனிக்கணும். ரெண்டாவது, நம்ம மனசு என்ன யோசிக்குது, என்ன எண்ணங்கள் தோணுது, என்ன மாதிரி அது நகர்ந்து அது போகுது அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை நாம் கொஞ்சம் கவனிக்கிறது. நாம் எடுத்துக்கிற உணவு இருக்குல்ல, அதையாவது கொஞ்சம் கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சிந்தனையில் வச்சுக்கணும். மூச்சை கவனிக்கிறது, மனசை கவனிக்கிறது, நம்ம எடுக்கிற உணவை கவனிக்கிறது, இதை இன்றைக்கி நம்ம கொஞ்சம் மனசில் வச்சுக்கிடணும். எடுத்துக்கிற உணவை கூட நம்ம கவனிக்காமல் நம்ம இஷ்டத்துக்கும் சாப்பிட்டோம்னா எல்லா உறவினர்களும் நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை கவனிக்கும்போது நம்மக்கிட்ட நம்ம உயிர் இருக்காது, அவ்வளவுதான். அதனால் இந்த ஒரு விழிப்பு இருந்தால் போதும். நம்ம மீண்டும் அடுத்த வாரம் நிறைய சிந்திக்கலாம்.
இந்த வார சிந்தனைகள் எங்களுக்கு நலம் தரும் சிந்தனையா, ஆரோக்கியம் தரும் சிந்தனையா எங்களை வந்து சிந்திக்க வச்சுருக்கிறீங்க. முதல் விஷயம் எங்கள் மூச்சை கவனிக்கணும், அப்புறம் எங்களுடைய மனம் என்ன ஓட்டத்தை கவனிக்கணும், அடுத்தது நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடை கவனிக்கணும். அடிப்படை தேவையா ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்க. இந்த வார சிந்தனை ரொம்ப நல்லா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வார பேரமர் பற்றி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இருந்த பேராமூர். பாண்டவர்களுக்காக கிருஷ்ணர் தூது போகிறார் கௌரவர்கள்கிட்ட. ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், சண்டை வேணாங்கிறதுக்காக. ஆனால் கிருஷ்ணரை போக விட மாட்டேங்கிறாங்க பீமனும் பாஞ்சாலியும். பாஞ்சாலி சொல்கிறா, துரியோதனன் தொடைய உடச்சி அந்த எலும்பில் சீப்பு ரெடி பண்ணி என் தலையை சீவி அந்த துரியோதன ரத்தத்தை அப்படியே அள்ளி அப்படியே என் தலையில் பூரா பூசிக்கணும் அப்படின்னு சும்மா கொலை வெறியில் பேசுகிறார் பாஞ்சாலி. நீ போய் சமரசம் பேசி தூது போனால் அது சரி வராது, நான் சபதம் எடுத்திருக்கிறேன், வேண்டாம் கிருஷ்ணான்னு பாஞ்சாலி பேசுகிறா. பாஞ்சாலிக்கு ஆபத் பாந்தவனா கிருஷ்ணன் புடவை கொடுத்ததை மறந்து அந்த நன்றி மறந்து என்ன துடுக்கா மிடுக்கா பேசும்போது கிருஷ்ணனுக்கு ஒரு அவமானம், தூது போகக்கூடாதுங்கிறா. கிருஷ்ணனுக்கு அந்த அவமானமான அந்த அப்படி மூர்க்கத்தனமாக பேசுகிறத தாங்கிக்கிறார். யாருக்காகங்கிறது பின்னாடி வாங்க. ஆனாலும் தூது போகிறார். அங்கே போனால் கௌரவர்களும் அவமதிக்கிறாங்க கிருஷ்ணனை. கிருஷ்ணனுடைய தூதுங்கிறது தோற்று போகுது இந்த இடத்துல. 17வது நாளும் அந்த போரில் வந்து பாண்டவர்கள் பக்கம்தான் நிற்கிறார் கிருஷ்ணன். எதிர்ப்படையில் துரியோதனன், அஸ்வத்தாமன் ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் அவுட்டு. துரியோதனன் தன்னுடைய அக்னி அஸ்திரத்தை ஏவுறான் அர்ஜுனன் மேலே. இது எல்லாமே அப்படியே கிருஷ்ணருடைய மார்பில் வந்து குத்துறது, அவருடைய ரதத்திலலாம் போய் குத்துது. அர்ஜுனன் மேலே தானே குத்தணும், அது அர்ஜுனன் மேலே குத்தாம கிருஷ்ணன் தன்னுடைய அந்த தேரை அப்படி இப்படி இப்படி அப்படியுமா அதை பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி அர்ஜுனன் மேலே குத்தாமல் இவர் அந்த தேரை வச்சு ஒரு ட்ராமா பண்ணிகிட்ருக்காரு. இது அர்ஜுனனுக்கு தெரியாது. கிருஷ்ணர் டிரைவராக தான் வந்திருக்கிறாரு. மேலே அர்ஜுனன் இந்த அம்பெல்லாம் என் மீது எய்தாமல் இருக்கிறதுக்கு தன் அறிவு தான் காரணம்னு அவர் நினச்சிட்டு இருக்கார். இந்த அர்ஜுனன் விடுற அந்த அந்த அக்னி அஸ்திரம் இருக்குல்ல, இதெல்லாம் துரியோதன மேலேயும் சிலது படுது இல்லையா? அதனால் ஒரு ஒரு விதமான எரிச்சல், அந்த காயத்தில் துரியோதனுக்கு ஒரு பயங்கர வலி இருக்க தான் செய்யும். இதெல்லாம் எரியறதுனால ஜலயோகம் தெரிந்தவன் துரியோதனன். அதனால் உடனடியாக அந்த போர்லேருந்து ஓடி போய் ஒரு காட்டில் ஒரு குளத்துக்குள்ளே இறங்கி போய் உட்காந்துக்கிட்டான். இப்போ தண்ணிக்குள்ளே இருந்ததுனால அந்த எரிச்சல் அந்த பாதிப்புலாம் அப்படியே அடங்குனதுனால உள்ளே போய் பதங்கின மாதிரி தான் கிட்டத்தட்ட. இங்கே பாஞ்சாலி கடுப்பாவரா, எங்கே துரியோதனன், அவன் தொடையலம்பு வேணும்னு கத்துறா, அவன் போய் குளத்துல பதுங்கிட்டான், இவ கத்துறா, கிருஷ்ணன் நடுவில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறார். இப்போ இந்த பாண்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கிருஷ்ணன் நம்ம பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது, இவர் யார் பக்கம் இருந்து இதை பண்ணுறாருன்னு ஒரு விதமாக சந்தேகத்தோடு அவரை அவமானப்படுத்துகிறாங்க. பாஞ்சாலி வேற கூந்தலையே நான் முடிய மாட்டேன்னு ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்கா. 18ஆம் நாள் வேற போர் ஆரம்பிக்குது, துரியோதனை காணும், தேடுங்க எல்லாம் அப்படின்னும் போது துரியோதனன் இருக்கிற அந்த குளம் இருக்குல்ல, அந்த இடம் வந்து பஞ்சாபில் குருஷேத்திரங்கிற இடம். அங்கே தான் பதுங்கியிருக்கிறாங்கிறது யாருக்கு தெரியும்? ஒரு மாடு மேய்க்கிறவன் வந்து சொல்லிடுறான். உடனே எல்லாம் போய் தேடுறதுக்கு அங்கே போகிறாங்க. அப்போ ஜலத்துலேருந்து வெளியே வர்றான் துரியோதனன். பீமனோட சண்டை, இந்த கதை யுத்தம் நடக்குது. கதை யுத்தம் இதை நல்லா தெரிஞ்சவர் துரியோதனன். பீமன் வந்து கொஞ்சம் கம்மி தான். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்பயும் பாண்டவர்கள் கிருஷ்ணனை திட்டுறாங்க. இந்த கதை யுத்தத்தில் பீமன் ஜெயிக்கிற மாதிரி தெரியலையே, இவர் கூட இருந்து என்ன பிரயோஜனங்கிற மாதிரி ஒரு அவமானப்படுத்துகிறாங்க. கிருஷ்ணர் வந்து பீமனுக்கு ஒரு சிக்னல் கொடுக்குறார். பீமா, நீ துரியோதன மேலே அந்த கதாயுதத்தை வந்து யூஸ் பண்ணுறல்ல, இடுப்புக்கு கீழே அடின்றார். இடுப்புக்கு மேலே தான் அடிக்கணுங்கிறது யுத்த தர்மம், ஆனால் அதை மீறி இடுப்பு கீழே அடிங்கிறார் பீமன்கிட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி பீமன் அடித்தான் துரியோதனனை. இந்த தந்திரத்தை பயன்படுத்தி அடித்த அடியில் துரியோதனன் அவுட், தொடையெலும்பு உடஞ்சி ரத்தம் சொட்ட சொட்ட பாண்டு போகிறான். இங்கே கிருஷ்ணன் தான் ஜெயிக்கிறாரு. ஆனால் பாண்டவர்களுக்கு அது புரியல. இவர்கள் வெற்றி பெறுவதற்கு இந்த கிருஷ்ணன் வந்து ஒரு ஞான ஒரு தந்திரமான பேராமுறை அர்ஜுனனுக்கு உதவுறார். அர்ஜுனனுடைய அந்த ஆன்மா கிருஷ்ணருக்குள்ளே பொருத்திக்கிட்டார். அதனால் இந்த அவமானங்கள்லாம் பெருசாக எடுத்துக்காம இந்த பாண்டவர்களுக்கு அவர் உதவுறார் கிருஷ்ணன். இந்த பேராமுறை என்னன்னா, அர்ஜுனனை இவர் தனக்குள்ளே ஏற்றுக்கிட்டார். அதனால் கிருஷ்ணன் அவமானங்களை தாங்கிக்கிட்டே உதவுறார். இதன் மூலமாக நமக்கு என்னென்னா, அன்னையையோ அரவிந்தரையோ சாவித்திரியையோ நம்ம ஆன்மாவுக்குள்ளே எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டாலோ, இல்லை நம்மளை எடுத்து அவங்க உள்ள ஆன்மாவில் வச்சுக்கிட்டாலோ என்ன ஆகும்னா வெற்றி மட்டும்தான். தோல்வி என்பது இந்த யுகாந்திரத்தில் இல்லை, எந்த யுகாந்திரத்திலும் இல்லைங்கிறதுக்கு இதெல்லாம் டெக்னாலஜியை சொல்லித்தரார். கிருஷ்ணனுடைய இந்த தந்திர பேராமுறலால் இந்த பாரத போரிலே அர்ஜுனன் வெற்றி பெற்றதை போல நாமும் வெற்றி பெற வேண்டுமானால் ஆன்மா டு ஆன்மா பொருத்தும் சாவித்திரி முறையை கையாள வேண்டும் என்கிறார். துரியோதனன் மாண்டுவிட பீமனும் பாஞ்சாலியும் கிருஷ்ணன்கிட்ட வந்து அப்படியே சரணடைகிறாங்க. பீமனுக்கு கதை யுத்தம் தெரிஞ்சிருந்தாலும் துரியோதனன் கெட்டிக்காரங்கிறதுன்னு யாருக்கும் தெரியாது. கிருஷ்ணன் தான் எடுத்து கொடுத்தாருங்கிறது புரியல. துரியோதனன் அடித்த அந்த அஸ்திரம் எல்லாம் அர்ஜுனன் மீது படாமல் கிருஷ்ணர் தாங்கி தடுத்தாட்கொண்டிருக்கிறார். இது அர்ஜுனனுக்கு புரியல. போர் முடிஞ்சு அர்ஜுனன் கிருஷ்ணா இறங்கு என்கிறான். கிருஷ்ணர் சொல்கிறார், அர்ஜுனா நீ முதலில் இறங்கு, நான் பின்னால் இறங்குகிறேங்கிறார். தேரோட்டி நான் சொல்வதை கேள் என்கிறான் அர்ஜுனன். அங்கே கண்ண பரமாத்மா தேரோட்டி தானே, அப்படியா என்று அவர் இறங்கியிருந்தால் என்ன ஆகியிருக்கும்னு அர்ஜுனனுக்கு பின்னாடி புரியுது. அர்ஜுனா நீ முதலில் இறங்குன்னு பணிவாக சொல்ல அர்ஜுனன் ஃபஸ்ட்டு இறங்குறார். அதுக்கப்புறம் கிருஷ்ணன் இறங்கும்போது பட்டார்னு இந்த தேர் எரியுது. அர்ஜுனன் பார்த்து அப்படியே ஒரு மாதிரி ஆவறான், கண்ணா என்ன? அப்போதான் கண்ணன் சொல்கிறார், உன்னை முதலில் இறங்க சொன்னதுக்கு காரணம் புரிகிறதா? நான் இறங்கிய பிறகு நீ இறங்கியிருந்தால் நான் இறங்கி அடுத்த நிமிஷமே தேரோடு நீயும் எரிந்திருப்பாய். அந்த தேர் எரியாமல் இருக்கிற அந்த அக்னியை தாங்கி கொண்டிருந்தேன் நான். அது புரியவில்லை அர்ஜுனா உனக்கு. நான் வைத்திருந்த உன் மீதான பேரன்பு உனக்கு புரியவில்லையா? தேரோடு எரியாமல் தடுத்தது உனக்கு புரியவில்லை என்று கண்ணன் சொல்லும்போது அர்ஜுனன் அப்படியே விழுந்துடுறான், கண்ணான்னு விழுறான். என் மீது கொண்ட இந்த பேரன்புக்கு நான் என்ன தவம் செய்தேன்னு அர்ஜுனன் கண்ணனோடு விழுந்தபோது நமக்கு இந்த கதைகள்லாம் நமக்கு என்ன புரிய வைக்கிறது? நாம் இறைவன் மீது ஒரு பேரன்பு கொண்டு விட்டால் நம்முடைய அவமானங்களை எல்லாம் கடந்து அவன் நம்மை ஆட்கொண்டே தீருவான். அப்படிப்பட்ட பேரன்பை நாம் பெற்றுவிடும்படி நம்முடைய தூய்மையான அன்பு இறைவன் மீது இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேராமூர். இந்த மிகச்சிறந்த ஞான தந்திர பேராமூர் போல adoration of the divine mother என்கிற நம்மை Annai தன் இதயத்தில் எடுத்து வைத்து கொள்வது போல, அரவிந்தர் இதயத்திலே அன்னையை கொண்டு வைத்து கொண்டது போல, சாவித்திரியின் இதயத்தில் நாம் நம்மை பொருத்திக் கொள்வதற்கு லவ் வித் ஒன்னஸ் போல பரோபகாரம் என்று அரவிந்தர் சொல்வார். உபகாரம் கேள்விப்பட்டிருக்கோம், பரோபகாரம் அவன் நம்மளை எடுத்துக்கணும், தத்து எடுத்துக்கணும். இந்த யுடானிமைசு காதல் போல நாம் எல்லாம் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் அவமானத்தையும் கடந்து உதவியது போல நாமும் இறைநிறை பேரன்பு கொண்டால் இறைவன் அவமானத்தை எல்லாம் கடந்து நம்மை தடுத்தாட்கொள்வான் என்பதுதான் இந்த பேராமூரில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பேராமூர் பேரன்பை தாண்டி இறைநிறை காதல் என்கிற யுடானிமைஸ் காதலை செய்வோம் நம்முள்ளே இருக்கிற இறைவன் மீதெல்லாம்.
வாரம் வாரம் தொடர்ந்து உங்க பேராமுறை கேட்கறதுக்கு எங்களுக்கு இந்த பிறவி போதாது, இன்னும் பல பிறவிகள் எங்களுக்கு கிடைச்சாலும் எங்களுக்கு இது சலிக்கவே சலிக்காது. ஏன்னா கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இதில் நாங்கள் சுருக்கமாக புரிஞ்சுக்கினது என்னன்னா, இறைவன் தன் பக்தனை எப்படியாவது காப்பாற்றணும், அதுக்காக அவர் கூட அந்த பேர் பழியை ஏத்துக்குவாரே தவிர பக்தனை தோக்க விட மாட்டார் அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் புரிஞ்சுக்கணும் சார். இதுலேருந்து உண்மையிலே இந்த பேராமூர் எல்லாருக்குமே இருக்கணும். ஆனால் இறைவன் நம்ம மீது அன்பு இருந்தால் நம்மளை என்னைக்கு தோற்க விட மாட்டாருன்றதை இந்த பேராமூர் மூலியமா புரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். யமனையே வென்று யமனையவே உருமாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அந்த ஆளுமை. ஸோ அது எங்களுக்கு தெரிஞ்சால் அந்த ப்ரேயரை தினசரி நாங்களும் ஃபாலோ பண்ணோம்னா எங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா வெற்றிக்கும் எங்களுக்கு அது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும் சார். இன்னைக்கு அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார்.
சாவித்திரி தன்னுடைய திருமண தேடல் வரும்பொழுது பல தேசத்து மன்னர்கள் இளவரசர்கள்லாம் அவ பார்க்குறப்போ அவங்களுடைய ஆன்மாவை இவளோட ஆன்மாவை பொருத்தி பார்க்குறான். ஒன்றும் பொருந்தலை. Reject, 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 reject. Salva தேசத்துக்குள்ள ஒரு காட்டில் ஒரு மரம் வெட்டுற சாதாரண ஒரு சத்தியமான பார்த்த உடனே அவன் சோலை எடுத்து இவ சோலுக்குள்ளே பொருத்தி பார்க்கும்போது பொருந்திக்கிச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சாவித்ரி செய்த இந்த ஃபார்முலாவை நாம செய்யணுங்கிறார் பகவான். சோல் டு சோல் டச்சுங்கிற இந்த அற்புதமான வைர வரிகளை இந்த நினைவுக்கு கொண்டு வாங்க. 406வது பக்கம் சாவித்திரியில் சொல்கிறார், is art is many coloured waves of speech அப்படிங்கிறார். ஓ கோல்டன் பிரின்சஸ் பர்ஃபெக்ட் சாவித்ரிங்கிறார். அப்படின்னா சத்தியவானுடைய ஆன்மா கண் கவரும் பல வண்ண நிறம் கலந்த அழகோடு பேசியதுங்கிற பொன்னொலி வீசும் இளவரசியே பர்ஃபெக்ட் சாவித்ரி, மிக கச்சிதமாக என் ஆன்மாவிற்குள் பொருந்திய சாவித்திரியேன்னு அரவிந்தர் சொல்றார். தன்னுடைய அனுபவத்தை, யோகா அனுபவத்தை சொல்கிறார். More I would tell than failing words can speak அப்படிங்கிறார். உங்களை பற்றி தோல்வி அடையாத வார்த்தைகளை பேச ஆசைப்படுறேங்கிறார். தோல்வி அடையாத, இங்க தோல்வி இல்லை. 407ஆம் பக்கத்தில் ஒரு வரி, அற்புதமான வரி. I plunged into an inner seeing mind அப்படிங்கிறார். என் உள்ளத்தில் என்னை பார்த்து கொண்டிருக்கிற சத்தியவான ஆன்மாவோடு சாவித்திரியோட ஆன்மாவும் கலந்ததுங்கிறார். இப்போ நமக்கு என்ன புரியணும்னா, ஒருத்தரை பார்க்கும்போது நமக்குள்ளே போய் நம்ம ஆன்மாவை பார்க்கும்போது அவருடைய ஆன்மா வந்து நம்மோட ஆன்மாவை பொருந்துறத பார்க்கணும். அப்படி பொருந்துறவரோடு வாழ்ந்தால் சத்தியவான் சாவித்திரி போல சரித்திரமிக்க திருமண வாழ்வாக அமைந்துவிடும். இது பகவான் நமக்கு எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார். சாவித்திரி அந்த சால்வதேச காட்டில் ஒரு முடிச்சு போடுற ஒரு ஜென்ரலாக நம்மள மாதிரி ஒரு மேரேஜ் பண்ணிக்கல, இணைஞ்சிக்கல. அவன் ஆன்மாவை தன் ஆன்மாவோடு பொருத்தி கொண்டு விட்டான். Very simple. யமன் சாவித்திரியிடம் சொன்னான், உன் ஆன்மாவோட உங்கள் வீட்டுக்காரர் முடிச்ச போட்டு நல்லா பிணைச்சி இணைச்சி அப்படியே முடிச்சு வச்சிருக்கியே, கொஞ்சம் அவிழ்த்து விடு. இந்த புவியில ஏராளமான தொல்லையில கஷ்டப்படுறான் உன் புருஷன், அவனை விடுவி, சொர்க்க சுகத்துக்கு நான் கூட்டி போகணும் அப்படின்னு கெஞ்சுறான். எங்கே போகிறதுக்கு? சொர்க்க சுகத்துக்கு. சாவித்திரி அனுப்பணும் இல்லை, சொர்க்கத்துக்கு தானே கூட்டம் போகிறான். சாவித்திரி அனுப்ப மாட்டேன்ட்டா. எல்லாரும் கேட்கலாம், என்ன இது, வீட்டுக்காரர் சொர்க்கத்துக்கு போக அனுப்ப மாட்டேங்கிறாளே. சாவித்திரி முடியாதுன்னு சொல்லி மீட்டு கொண்டு வந்துட்டா. ஏன்? என் கணவன் சொர்க்கத்துக்கு போவது மட்டுமில்லை, நானும் சத்தியவானும் சேர்ந்து அந்த சொர்க்கத்தையே பூமிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற ஒரு வேலையாக நாங்கள் வந்திருக்கிறோம். ஒருவருக்காகவா? என் கணவருக்காக மட்டுமா? இந்த பூமியில் உள்ள அனைவருக்குமே சொர்க்கம் வேண்டுமல்லவா? சொர்க்கத்தை இங்கே கொண்டு வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தானே சத்தியவானை மீட்டு வரும்போது சொர்க்கத்தின் ஒரு கிளையை கொண்டு வந்து இந்த பூமியிலே நட்டு விட்டாள் என்று சாவித்திரி எழுதுகிறார். அந்த சொர்க்கத்திலிருந்து ஒரு கிளையை கொண்டு வந்து நட்டார் என்பதை நீங்கள் கண்டிகையிலே சாவித்திரி வீற்றிருக்கிற இடத்தினுடைய இடது பக்கத்திலே பாருங்கள். திருவுருமாற்றம் என்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்கிற மனமாற்றம் என்கிற பிரம்மாண்ட மரம் சாவித்திரியே கொண்டு வந்து நட்டது போல இருக்கும். சாவித்திரி கோயிலில் நிறைய மரம் வளர்த்துருக்கோம், நிறைய வச்சுருக்கோம், வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் திருவுருமாற்றம் என்கிற அந்த மரம் மட்டும் சாவித்திரி சொர்க்கத்திலே கொண்டு வந்து நட்ட மாதிரி அவருடைய கோயிலுக்கு மேலே டாப்பில், அதுதான் ரொம்ப டாப்பில் வளர்ந்து போயின்னு இருக்கு. என்னமோ நிஜமாகவே நடந்த மாதிரியே இருக்கும். ஆனால் அந்த மரத்தை போய் பார்த்து அங்கே நின்று கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து சாவித்திரி நட்ட மரம் போல் நான் அப்படியே இமேஜினேட் பண்ணி வாழணும். அதில் ஐயோ அதெல்லாம் அப்படியே இயல்பாக நடக்குது. The debate of love and டெத்துங்கிற கேண்டை ஃபுல்லாக இதுதான் பகவானுடைய ரைட்டிங்ஸ். நாமளும் பகவானோட, நம்ம அன்னையோட, நம்ம சாவித்திரியோட ஆன்மாவில் நம்ம ஆன்மாவை போய் பொருத்திட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துன்பம் இல்லை. எல்லாம் இந்த பூமியில் இருக்கிற எந்த கஷ்டமும் நம்மளை தொடாது. இந்த ஆன்மாவை பொருத்திக்கிற வித்தையை நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அல்டிமேட் தான். இது ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ரொம்ப அப்படியே அழகாக ரொம்ப எளிமையாக நமக்கு பகவான் ஏதோ அழகாக புரிய வைக்கிறாரு. பட் இனிமேல் சாவித்திரி புரியலைன்னு சொல்கிறதுக்கு இடம் இல்லை. ரொம்ப அழகாக புரியுது இல்லை? நான் புரிஞ்சு உணர்ந்து வாழ்ந்து தான் சொல்கிறேன், சான்ஸே இல்லை. நாம் பொருத்தினது எப்படி தெரியுமா? நம்ம பொண்ணு நம்ம ஜாதியிலே பார்க்கணும், நம்ம மதத்திலேயே பார்க்கணும், நம்ம இனத்திலேயே பார்க்கணும், நம்முடைய சொத்து மாதிரியே அவங்களுக்கு இருக்குதான்னு பார்க்கணும், நம்ம பொண்ணோட கலருக்கு ஏற்ற மாதிரியே பார்க்கணும், நம்ம பொண்ணோட பர்சனாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியே அந்த சைடில் பார்க்கணும், நம்ம ஜாதகத்தோடு அந்த ஜாதகம் பொருந்துதான்னு பார்க்கணும், நம்ம பொண்ணோட புகழ் எந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கோ அதே ஸ்டேட்டஸ் அங்கே இருக்கான்னு பார்க்கணும், பொண்ணோட வேலைக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு என்ன வேலைன்னு பார்க்கணும். இந்த பொருத்தங்களை பார்த்து இணைக்கிறதுல தான் நாம் முனைப்பாக இருந்து இத்தனை நூற்றாண்டுக்கு பிறகும் இந்த திருமண வாழ்வு கசந்து அது அவஸ்தையாக மாறி இன்னைக்கு உலகம் திருமணம் என்றாலே ஒரு பயத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்கறதுக்கு அரவிந்தர் சொல்லுகிறார், இதெல்லாம் பொருத்தி பார்க்காதீங்க, சாவித்திரி மாதிரி தன்னோட ஆன்மாவை அந்த ஆன்மாவை பொருத்தி பார்க்குற முறையை கையாளுங்கன்னு நம்ம வீட்டு பொண்ணுக்கு நம்ம வீட்டு பிள்ளை எதிர் சைடில் வரக்கூடிய சம்பந்தத்தில் அந்த ஆன்மாவோடு நம்ம ஆன்மாவை பொருத்தி பார்க்குற இந்த மெத்தடாலஜியை நீங்கள் இனிமேல் பயன்படுத்துங்க. ஆனந்தமாக இருக்க இந்த திருமண வாழ்க்கைக்கு அற்புதமான வழியாக அரவிந்தர் காட்டிட்டார். இதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க கெட்டியா. 56 வயசு ஆகுது எனக்கு. இந்த ஆன்மாவை பொருத்தி கொள்ளுகிற இந்த திருமண உறவு முறை எனக்கு ஒருவேளை 29 வயதில் எனக்கு தெரிந்திருந்தால் சாவித்திரி போல ஒரு பெண்ணை நான் தேர்ந்தெடுத்திருக்க அற்புதமான வாய்ப்பு எனக்கு கிட்டியிருக்கும். என் ஆன்மாவோடு ஒரு ஆன்மாவை பொருத்தி சாவித்திரியாக நான் வாழும் அந்த சத்தியவானுக்கு கிடைச்ச ஒரு அற்புத சாவித்திரி போல எனக்கு ஒரு சாவித்திரி கிடைத்திருப்பால் ஆனந்த வாழ்வை அரவிந்தர் எனக்கு கொடுத்திருப்பார். இந்த பிறவியில் இல்லை என்றாலும் இன்னொரு பிறவியை நான் கேட்டு ஒரு சாவித்திரி போன்ற ஒரு பெண்ணோட ஆன்மாவோட என் ஆன்மாவை பொருத்தி அரவிந்தர் காட்டுகிற ஆனந்த வாழ்வை நானும் வாழ்ந்து பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை தோணுகிறது. இந்த ஆசை அற்பமாக இருக்குமே ஆனால் பரவாயில்லை என்று நான் ஏற்றுக்கொள்ளத்தான் என் மனம் துடிக்கிறது. ஆன்ம பொருத்த திருமண வாழ்வுக்காக. நியாயம்தானே?
இந்த நடக்கக்கூடிய திருமணம் அனைத்தும் ஆனந்தமா வாழணும்னா நம்ம பகவான் சொன்ன இந்த வழிமுறையை நாங்க பின்பற்றணும். அப்படின்னா பார்த்த மாத்திரத்திலேயே அந்த ஆன்மாவோட ஒரு ஆன்மாவை பொருத்திக்கக்கூடிய ஞானம் எங்களுக்கு இல்லை சார். இப்போ எங்களுக்கு தேவை ஃபர்ஸ்ட் ஞானத்தை நாங்கள் உருவாக்கிக்கணும். உருவாக்கிக்கினாதான் இந்த பொருத்தல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எங்களுக்கு விழிப்புணர்வு வரும். அந்த விழிப்புணர்வை தான் இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்துன்னுக்குறீங்க. இதை பார்க்கக்கூடிய இதை வேற இளைய சமுதாயம் எல்லாம் இதை உண்மையிலே கடைபிடிச்சா இந்த டைவர்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா எதுவுமே நடக்காதே போயிடும். ஸோ இப்படியெல்லாம் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோவெல்லாம் பார்க்குற எல்லாருக்குமே தோணும், ஏன் நாமெல்லாம் அந்த காலத்தில் இதை ட்ரை பண்ணாமல் போயிட்டோம் அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய ஆசை நிறைவேறணும்னு நாங்கள் எல்லாருமே மதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததாக இந்த வாரம் ஆசிரம தகவலை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆப்பிரிக்காவில் கோடாபாய் அப்படின்னு ஒரு பகவான் அன்னையோட சீடர் ஒரு பெரிய தொழில் நடத்தி வந்தார். நல்ல லாபத்தில் ஓஹோன்னு போன ஒரு பெரிய கம்பெனி. திடீர்னு அவர் அதை வித்துடுறார் நல்ல அமௌண்ட்டுக்கு. அந்த மொத்த பணத்தையும் அன்னைக்கு கொடுத்தணுன்னு இந்தியாவுக்கு வந்து பாண்டிச்சேரியில் Annai முன்னாடியே அதை அப்படியே மலையாக குவிச்சு வச்சு நிற்கிறார். கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களிடத்தில் இதை அர்ப்பணிக்கிறேன்னு நிற்கிறார் கோடாபாய். மதர் பார்க்குறாங்க, உங்களுக்கு குழந்தைங்க அப்படிங்கிறாங்க. கோடாபாய் சொல்கிறார், நிறைய குழந்தை இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. மதர் இதை பற்றி பிரபு பகவானிடத்தில் நான் சொல்கிறேன்னு அவங்க இவர்கிட்ட பதில் சொல்கிறாங்க. அதாவது அவர் அனுமதிக்கணும் அப்படின்னா நான் அதை ஏற்றுக்கிறேங்கிறது அர்த்தம். மறுநாள் வரைக்கும் இவருக்கு பதட்டம். பகவான் என்ன சொல்லுவாரோ, அண்ணன் என்ன சொல்லுவாங்களோ, ஏற்றுப்பாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்களோன்னு தவிக்குது. அவர் நைட்லாம் தூக்கமே இல்லை. அவர் மதர் அவரை கூப்பிட்றாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்மளை அந்த இடத்துல நிறுத்தி பாருங்கள், அண்ணன் என்ன சொல்லுவாங்களோன்னு நம்மளை அப்படி கற்பனை பண்ணி பாருங்கள். திக்கு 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 திக்குன்னு கோடாபாய்க்கு அப்படியே கொதிக்குது. மதர் சொல்கிறாங்க, பரமபிரபுவான பகவானிடத்திலே சொன்னேன், பகவான் அரவிந்தர் அப்படியா என்றார். இதுதான் தகவல். இதை தான் மதர் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அப்படியா என்றால் ஏற்றுக்கொண்டு விடு என்ற அர்த்தம். எவ்வளவு இறைமொழி இது! இப்படிலாம் பேச நம்ம கற்றுக்கணும் அவர்கிட்ட. சும்மா வணங்கினா மட்டும் போதாது. ஒரு வார்த்தை திருவார்த்தை, அற்புதமான அந்த அமுத மொழி. ஐயோ, அவர் வாழும் காலத்தில் நம்மெல்லாம் கூட இருந்து வாழ்ந்து பார்க்கலையேன்னு வருத்தமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இதெல்லாம் கேட்கும்போது படிக்கும்போது நமக்கு அப்படியே அங்கே போயிடுறோம் அந்த லோகத்துக்கு. கோடாவாய் மகிழ்ச்சியினுடைய அந்த உச்சிக்கே போயிட்டார். டே நம்ம வந்து ஒரு டொனேஷன் கொடுக்குறோம், ஒரு நன்கொடை கொடுக்குறோம், ஒரு காணிக்கை வைக்கிறோம், நம்முடைய திருப்பணியில் பங்கேற்கிறோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா நமக்கு எவ்வளோ பூரிப்பு இருக்கணும் தெரியுமா? இருக்குது, நம்ம டிவோட்டிலாம் கொடுக்குறாங்க, இருக்குது. ஆனால் கோடாபாய் மாதிரி பொங்கணும் நமக்கு அந்த சந்தோஷம். ஆஹா நம்ம கொடுத்த அந்த பணத்தில் செங்கல் வாங்கிட்டாங்க, மண் வாங்கிட்டாங்க, கம்பி வாங்கிட்டாங்க, ஜோரா திருப்பணி நடக்குது, அரவிந்தர் அக்செப்ட் பண்ணிட்டார், சாவித்திரி அக்செப்ட் பண்ணிட்டா அப்படின்னு நமக்கு அப்படியே உள்ளம் பூரிக்கணும். கோடாபாய் மாதிரிங்கிறதா இல்லை மேட்ரு. அன்பர்கள் கேட்பாங்க ஃபோனில், சாவித்திரி திருப்பணிக்கு ஒரு 5 லட்சம் கொடுக்கலாம்னு இருக்கேன்பாங்க. ஓ அப்படியா அப்படின்பேன். இது நிறைய பேருக்கு தெரியாது, இது என்ன இப்படி சொல்கிறாருன்னு. ஓ அப்படியாங்கிறது என்ன? நமது பரமபிரபு அன்னையிடத்தான் இப்படித்தான் சொன்னார். ஓ அப்படியா, அரவிந்தர் வளர்ப்பல்லவா நாம், அன்னையோட வளர்ப்பல்லவா நாம், அந்த வார்த்தையை நாம் சொல்லித்தானே வளர வேண்டும். ஓ அப்படியா என்று தான் நம்முடைய Annai பக்தர்கள்ட்ட அந்த திருப்பணிக்கு அவங்க காணிக்கை கொடுக்கும்போது நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துவோம். ஓ அப்படியா, இது எங்கிருந்து வந்த இந்த வார்த்தை? That's all.
இந்த வாரம் ஆசிரம தகவல்ல நாங்கெல்லாம் ஆனந்தத்துல அப்படியே மூழ்கிட்டோம் சார். உண்மையிலே நிறைய டைம் நீங்க பேசுறதையும் நான் கேட்டிருக்கிறேன். இது சொல்லக்கூடியவங்களுக்கும் இப்போ அந்த யோசனை புரியும். ஆனா நீங்க நிறைய இடத்துல இந்த அப்படியான்ற ஒரு வார்த்தையை வந்து ரொம்ப மௌனமா நிசப்தமா சொல்லுவீங்க, அதை நான் கேட்டிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு தான் தெரியுது அந்த அப்படியான்ற உத்தரவு எங்கிருந்து வந்ததுன்னு. அந்த அப்படியானா உத்தரவு ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு இது இன்னைக்கு தான் எங்களுக்கு சொல்லி புரிய வச்சுன்னுக்கிறீங்க. நீங்க சொன்ன மாதிரி பகவான் வாழ்ந்த காலத்துல நாமெல்லாம் வாழலைன்னா கூட இன்னைக்கு அந்த இடத்துல கொண்டு போய் நிக்க வச்ச அந்த கற்பனை காட்சிக்கு சக்தி அதிகம் சார். கற்பனைக்கு எப்பயுமே சக்தி அதிகம். அதனால அந்த கற்பனையில நாங்க அதெல்லாம் பார்த்து திருப்தி அடைகிறோம் சார், தெரிஞ்சுக்கிறோம் நிறைய விஷயம். ஆனா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த சொல்லி எங்ககிட்ட இன்னைக்கு பகிர்ந்துக்கினீங்க. இதுக்கு உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றி சார். நம்ம அன்னைக்கும் பகவானுக்கும் நன்றி சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। न तातो न माता न बन्धुर्न दाता न पुत्रो न पुत्री न भृत्यो न भर्ता। न जाया न विद्या न वृत्तिर्ममैव गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी।
गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। भवाब्धावपारे महादुःखभीरु अपातः प्रकामी प्रलोभे प्रमत्त कुसंसारपाशप्रबद्धः सदाहं गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। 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 न जानामि दानं न च ध्यानयोगं न जानामि तन्त्रं न च स्तोत्रमन्त्रम् न जानामि पूजां न च न्यासयोगं गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। न जानामि पुण्यं न जानामि तीर्थं न जानामि मुक्तिं लयं वा कदाचित् न जानामि भक्तिं व्रतं वापि मातर्गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। कुकर्मी कुसङ्गी कुबुद्धि कुदास कुलाचारहीन कदाचारलीन कुदृष्टि कुवाक्यप्रबन्धः सदाहं गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। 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 प्रजेशं रमेशं महेशं सुरेशं दिनेशं निशीथेश्वरं वा कदाचित् न जानामि चान्यत् सदाहं शरण्ये त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। विवादे विषादे प्रमादे प्रवासे जले चानले पर्वते शत्रुमध्ये अरण्ये शरण्ये सदा मा प्रपाहि। गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। अनाथो दरिद्रो जरारोगयुक्तो महाक्षीणदीनः सदा जाड्यवक्त्र विपत्तौ प्रविष्ट प्रणष्टः सदाहं गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी। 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 गतिस्त्वं गतिस्त्वं त्वमेका भवानी।